அஸ்லாம் வலைக்கும் மதுகபுகள் நாலு இருக்குன்னு சொல்கிறாங்க ஹனஃபி சாஃபி மாலிக்கி ஹம்புலின்னு ஹனஃபி சாஃபி வந்து தொழுகையோட நேரமும் டிஃப்ரெண்ட் சொல்கிறாங்க இது இஸ்லாத்தில் உண்டா என்னன்னு எனக்கு அது சரியான விளக்கம் வேணும் முதல் கேள்வி அவங்க என்ன கேட்குறாங்கன்னா இப்போ இஸ்லாத்தில் வந்து முஸ்லீம்கள் மதுகப் அடிப்படையில் பல பிரிவினர்களாக இருக்கிறார்கள் இப்போ ஷாஃபி ஹனஃபி என்று தனித்தனியாக இருக்கிறார்கள் அவங்களுக்குள்ள பல சட்ட திட்டங்களையும் மாத்திக்கிறாங்க அசருடைய தொழுகை எடுத்துக்கிட்டால் ஷாஃபியாக்கள் வந்து நம்ம தொழக்கூடிய அடிப்படையில் அவங்களுடைய தொழுகை நேரம் இருக்கு இப்போ நாம வந்து மூன்றரைக்கு பாவம் சொல்லி ஒரு மூணு ஐம்பது நாலு மணிக்கு தொழுகிறோம்னு வைங்க நேரம் இருக்கலாம் உதாரணத்துக்கு நான் சொல்றேன் ஷாஃபிகளுடைய அந்த தொழுகை திட்டமும் அப்படி தான் இருக்கும் நம்ம சொல்லக்கூடிய அந்த டயத்துக்கு ஒரு நிமிஷம் பின்ன தான் என்ன செய்வாங்க அவங்களும் சொல்லுவாங்க ஆனால் ஹனஃபியாக்களுக்கு பெரிய வித்தியாசம் இருக்கு ஹனஃபி என்று சொன்னால் அத்தா என்று அழைக்கக்கூடியவங்களை குறிக்கும் ஷாஃபின்னு சொன்னா பெரும்பாலும் வாப்பான் அழைக்கிறாங்கல்ல கடற்கரை பகுதியில் அவங்கள தான் என்ன செய்வாங்க குறிப்பாங்க அப்ப ஷாஃபியாக்கள் நம்மள மாதிரி தொழுகிறாங்க ஹனஃப்யாக்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் அசருடைய பாங்கே கிட்டத்தட்ட நாளை கால் நாள இந்த மணிவாக்குல சொல்லி நாளைய முக்கால்தான் என்ன பண்றாங்க அவங்களுடைய அசர் ஜமாத்தே நடத்துகிறத நீங்க பார்க்கலாம் ஆக இப்படியெல்லாம் செய்கிறாங்களே இது இப்படி இருக்கா மதுபின்னா அது மார்க்கத்தில் இப்படி பிரித்து பிரித்து அடைச்சி வச்சிருக்கிறாங்களே இது எப்படி சரின்னு கேட்குறாங்க இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம்தான் இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் அபாலாலும் சொல்லக்கூடியது அத்திய உல்லா நீங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள் வாக்கிய ஒரு ரசூல் நீங்கள் இந்த தூதருக்கும் கட்டுப்படுங்கள் அல்லக்கும் துலகம் அதுதான் உங்களுக்கு அல்லாஹினுடைய அருளை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்றாங்க இப்போ அல்லா எங்கேயாவது நீங்க மதுகப்பை எடுத்து பின்பற்றுங்க மதுகப்புக்கு கட்டுப்படுங்க என்று எங்கேயா சொல்லியிருக்கானா சொன்னதே கிடையாது அல்லா சொல்றது ஒண்ணுதான் அல்லாவுக்கு கட்டுப்படுங்க ரெண்டாவது ரசூலுக்கு கட்டுப்படுங்க இப்போ மதுகப்பு என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய தலைப்பு சரியாக இருக்கிறது ஆனா உள்ளிருக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் அபத்தமாக இருக்கிறது எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மதுகப்பணாங்க ஏன் உண்டாக்குறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அதீச அவங்க வந்து ஆதாரமா வைப்பாங்க அதாவது சஹாபாக்கள் ஒரு போருக்கு போயிட்டு ஒரு இடத்துல இருக்கிறாங்க முடிச்சுட்டாங்க செல்லும் பொழுதுதான் அசருடைய தொழுகை தொழுகணும் அப்படின்னு சொல்லி மக்களை அனுப்பி வைக்கிறாங்க அனுப்பும்போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்பாகவே அசருடைய தொழுகை நேரம் வந்து விட்டது இப்ப சகாபாக்கள் மத்தியில் ரெண்டு கருத்து வந்துருச்சு ரசுல்லா என்ன சொன்னாங்க அந்த இடத்துக்கு போய் தான் நீங்க அசர் தொழணும் சொன்னாங்க நாம ஒண்ணு அந்த இடத்துக்கு போகல ஆனா அசருடைய நேரம் வந்துருச்சு இருந்தாலும் கூட நமக்கு அசருடைய நேரம் வந்துட்டா நம்ம தொழுதட வேண்டியதான் என்று இடத்திற்கு செல்வதற்கு முன்னாலேயே சில சகாபாக்கள் தொழுதுட்டாங்க ஒண்ணு ரசுல்லா சொன்னது என்ன அசர் நேரத்தில் தொழுங்கன்னு சொன்னாங்களா அந்த இடத்துக்கு போய் தொழுங்கன்னு சொன்னாங்களா இடத்துக்கு போய் தொழுங்க இப்ப ரெண்டாவது சாரார் என்ன செய்யறாங்கன்னா நேரம் வந்துட்டாலும் கூட அந்த இடத்துக்கு தான் போகணும் ரசோல்லா அப்படிதானே சொன்னாங்க வாங்க போகலாம் அப்படின்னு அந்த இடத்துக்கு போய்விட்டு அதற்கு தான் என்ன செய்யறாங்கன்னு அசரை தொழுகிறாங்க ரெண்டு பேர் தொழுதும் தப்பில்லை அதாவது அசர் வந்தனால முன்கூட்டியே தொழுததும் சரிதான் அசர் வத்து முடிகிறதுக்கு முன்னாலேயே அந்த இடத்துக்கு போயிட்டனால அப்ப அவங்க தொழுததும் சரிதான் பிரச்சனை இல்லை இப்ப இதை காட்டி என்ன செய்யறாங்கன்னா பாத்தீங்களா ரெண்டு பேர் ரெண்டு விதமா செஞ்சிருக்காங்க ஒருத்தர் வந்து இடத்துக்கு முன்னாடியே தொழுதிருக்காரு ஒருத்தர் இடத்துல போய் தான் தொழுதிருக்காரு ரசூல் சல்லா அலிஸ்லாம் ரெண்டையுமே தடுக்கல அப்படின்னா என்ன அர்த்தம் ரெண்டு விதமா நம்ம மார்க்கத்தை கடைபிடிக்கலாம் இதுல மார்க்கத்துல அனுமதி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸ் ஆதாரமா காட்டுறாங்க இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் இந்த ஹதீஸ் இருக்குல்லங்க இது மதுகப்பு கூடும் பிறகு இதுல ஏதாவது ஆதாரம் இருக்கா சொல்லுங்க ரெண்டு பேர் ரெண்டு விதமா சொல்லுதாங்க மதுகப்பு கூடும் இது ஆதாரம் கூடாதுன்றதுக்கு ஆதாரம் கூடாதுன்றதுக்கு ஏன் ஆதாரம் சொல்றனா நீ ரெண்டு விருப்பப்படி நடந்தாலும் யார் சொல்படி நடக்கணும் ரசூல்லா மதுகப்பு ரசூல்லா சொல்படியா இருக்கு ஒண்ணுமே கிடையாது அதே மாதிரி இன்னொரு ஹதீஸையும் இவங்க வந்து ஆதாரமா சொல்லுவாங்க இதுல இன்னொரு ஒரு தப்பான ஒரு பாயிண்ட்டை இவங்க விட்டு இருக்கிறாங்க அதை நான் பின்னாடி சொல்றேன் இன்னொரு ஹதீஸ் என்னன்னு ரெண்டு சகாபாக்கள் வந்து ஒரு இடத்துல பயணம் போய்கிட்டு இருக்கிறாங்க இவங்க போகும்போது தொழுகையினுடைய நேரம் வந்துருச்சு தண்ணீர் இல்லை தண்ணீர் இல்லாதப்ப என்ன பண்றாங்க ஒருத்தர் வந்து என்ன பண்றாருன்னா நேரம் வந்துடுச்சு தண்ணி இல்லைன்னா தயமும் செஞ்சு தொழுகிறத அரசுலா நமக்கு கற்று தந்திருக்கிறாங்க அதனால நாம தயமும் செய்யலாம்னு சொல்லி ரெண்டு பேருமே தயமும் செஞ்சு அந்த தொழுகையை தொழுது முடிச்சுட்டாங்க முடிஞ்சு முடிச்சு வக்து முடியல ஜமாத் முடிஞ்சிருச்சு இப்ப அந்த வத்துக்குள்ளாகவே வேற ஒரு பகுதிக்கு அவங்க பயணம் பண்ணி போய்கிட்டு இருக்கிறாங்க தண்ணி கிடைச்சிருச்சு வக்த முடியல இப்ப ஒரு சகாபி என்ன செய்யறாரு தெரியுமா சரி வக்து தான் இருக்க நாம தண்ணி கிடைச்சிருச்சு தண்ணியில ஒழு செஞ்சு அந்த தொழுது இன்னொரு தடவை தொழுதுக்கலாம் நாம தயமும் ஏன் பண்ணனு சொன்னா தண்ணி இல்லைன்னு தான் இப்ப தண்ணி கிடைச்சிருச்சு அப்ப ஒழு செஞ்சு தொழுதுக்கலாம் அப்படின்னு அவங்க என்ன செய்யறாங்க ஒரு சகாபி தொழுகைய நிறைவேற்றாங்க இன்னொரு சகாபி என்ன செய்யறாரு தெரியுமா தண்ணி கிடைச்சிட்டாலும் நம்ம தொழுகிட்டோமா இல்லையா பரலுங்கிறது என்னதுங்க உங்களுக்கு கடமை தொழுதுட்டா கடன் நீங்கி விட்டது மறுபடியும் ஏன் தொழணும் என்று அவர் தொழாமல் இருக்கிறார் இப்ப ரெண்டு விதமா மாறிடுச்சு தண்ணி கிடைச்ச நாள் ஒருத்தர் செஞ்சு தொழுகிறாரு இன்னொரு சஹாபி உளிச்செயமும் இல்லை தொழவும் இல்லை ரெண்டு பேருமே ரசூல் வந்து நாங்கள் இப்படி பண்ணோன்னு தகவலை சொல்லும் போது அப்ப அல்லாஹுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னா அசபுத்த அந்த ஒரு தடவை தொழுதார் இல்லையா அவரை பார்த்து சொல்றாங்க நீங்க சரியா செஞ்சிருக்கீங்க தொழுகை நிறைவேற்றிட்டீங்க ஓகே பிரச்சனை இல்ல ரெண்டு தடவை தொழுதார் இல்லையா அவரை பார்த்து ரசுல்லா சொல்றாங்க கூலி இருக்கிறது ஒரு தடவை தொழுதவரு மார்க்கத்தை கடைபிடித்து விட்டார் ரெண்டு தடவை தொழுதவரு ரெட்டை கூலிக்கு சொந்தக்காரா மாறிட்டார் இப்ப ரெண்டு விதமா செய்யறது ரசுல்லா வந்து தானே செஞ்சிருக்காங்க இப்ப ஏன் நீங்க மதுகப்ப அனுமதிக்க மாட்டீங்கன்னு கேக்குறாங்க இது எவ்வளவு முட்டாள்தனமான வாதம் நீங்க யோசிச்சு பாருங்களேன் ரெண்டு பேரும் செஞ்சாங்க இல்லைங்க ரெண்டு பேரும் அவங்க விருப்பப்படி செஞ்சாங்களா யாரும் திணிக்கப்பட்டு செஞ்சாங்களா தண்ணி உடனே ஒருத்தர் தொழுதாரு அவருக்கு யாரோ உட்கார வச்சு பயன் பண்ணாங்களா நீ தண்ணி கிடைச்சாதான் தொழுகணும் தண்ணி கிடைச்சாலும் கிடைக்காட்டா நீ தொழுதே ஆகணும் நீங்க வந்து ஒரு தடவை தொழுதிங்க தைமும் பண்ணி நீங்க தண்ணி கிடைச்சாலும் தொழக்கூடாது அப்படி சொன்னாங்களா விருப்பப்படி அவர் தொழாமல் இருந்தார் அப்போ ரெண்டாவது சொன்ன இந்த தண்ணி கிடைக்கிற சம்பவமும் விருப்பப்படி நடக்கக்கூடியது முதல்ல சொன்ன அந்த தொழுகை பிற்படுத்தி தொழுதது என்ற சம்பவமும் அவங்க விருப்பப்படி நடந்தது மதுக போவங்க விருப்பப்படியா இருக்குது சொல்லுங்க இன்னைக்கு ஒருத்தர் ஷாப்பியா இருக்காரு நாளைக்கு அனப்பியா மாறிட முடியுமா விருப்பப்படி எழுதுன விதி எழுதுன விதி தான் அதாவது ரெண்டை வந்து செக்ரிகேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க நீ வந்து ஷாப்பி தாய் தாகப்பனுக்கு பிறந்தன்னு சொன்னா நீ கடை சோறை யார் தான் ஷாப்பி தான் நீ ஹனப்பிக்கு பிறந்திருந்தா நீ கடை சோறை யார் தான் ஹனப்பி இதுவும் விருப்பப்படி செய்யற ஒரு ஹதீஸும் ஒன்னா ஒண்ணு கிடையாது இன்னொன்னு நீங்க நல்ல யோசிச்சு பாருங்க இன்னைக்கு வந்து ரசூல்லா அந்த ரெண்டு பேரை குற்றம் சொல்லல சரியா ரெண்டு மாதிரி தொழுதவங்களே தப்பு சொல்லல இல்ல நான் கேட்கிறேன் ஷாப்பியான்னு சொல்லிட்டு மூணே முக்காலுக்கு இவங்க அசர் ஜமாத் நடத்துறாங்க ஹனப்பியான்னு சொல்லிட்டு இவங்க வந்து நாலே முக்கால் அசர் ஜமாத் நடத்துறாங்க ஒரு ஆள் என்ன செய்யறாரு சாஃபியில உள்ள ஒரு ஆளு சாஃபி பள்ளி திடீர்னு அறிவு பண்றாங்க ஏப்பா நம்ம மூணே முக்காலுக்கு தொழுதுகிட்டு இருந்தோம் நாளையிலிருந்து கதி இடம் இருக்கு நாளை முக்காலுக்கும் தொழுகலாம் ஏன்னா அதுவும் அசருடைய நேரம் தானே நாளையிலேருந்து நாளை முக்காலுக்கு ஜமாத்து நடக்கும் என்று ஷாஃபி பள்ளியில அறிவிப்பு பண்ணால் அந்த ஷாஃபி மதுகப்பில் உள்ள மக்கள் அதை ஏத்துப்பாங்களா ஏத்துக்க மாட்டான் இதே ஹனஃபியில் உள்ளவங்க நாளையிலேருந்து இருந்து நாளை முக்கால் கிடையாது மூணே முக்கால் தான் அப்படின்னு சொன்னா ஹனஃபி மதுகப்பில் உள்ளவங்க ஏத்துப்பாங்களா ஏத்துக்க மாட்டான் ஏன் ஏற்றுக்கிற மாட்டாங்க தெரியுமா ரெண்டும் கூடுங்கிற கான்செப்டே அவங்கள்ட்ட கிடையாது அவங்க கான்செப்ட் என்னன்னா இது ஒண்ணு தான் மார்க்கும் இது ஒண்ணு தான் எனக்கு மார்க்கும் உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி கூறு போட்டு கொண்டு கூறு போடுறதுக்கா இந்த ரெண்டு ஹதீஸ் ஆதாரம் நீ விரும்புனா ரெண்டையும் செஞ்சுக்க ஒரு ஆள் வந்து ரெண்டு ரக்காத்த நபில் தொழுகிறாரு தப்பில்லை நாலு ரக்கா தொழுகிறாரு தப்பில்லை இப்படி விருப்பத்தின் அடிப்படையில் பிரியக்கூடிய ஆதாரத்தை கொண்டு வந்து சட்டமா போட்டு பிரிச்சு வைக்கிறாங்க பாருங்களேன் இதுக்கு இவங்க காட்டுறதே மிகவும் அறியாமையினுடைய உச்சமாக தான் இருக்கிறது ஆக அதனால மதுகப்ப சொல்லக்கூடியவங்க இப்போ நீங்க கேட்கறது மேல்போக்கா கேட்குறீங்க நான் சொல்லக்கூடியது வந்து ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்லியிருக்கோம் இப்படி வரக்கூடிய இந்த ஆதாரங்கள் அனைத்துமே மதுகப்புக்கு கொஞ்சம் கூட ஆதாரமாக அமையாத ஒரு ஹதீசுகள் தான் மதுகப்புக்கு எதிரானது தான் உன்னுடைய விருப்பம் ரெண்டா இருந்தாலும் கூட நீ ரசுல்லா தான் கட்டுப்படமே உடைய நீயா ஒரு சட்டத்தை போட்டுக்கிட்டு அதுலயே நீங்க கட்டுப்படுறீங்க அப்படின்னு தான் என்ன செய்யறோம் நாம கேட்கிறோம் ஒண்ணு ரெண்டாவது நீங்க நல்லா கவனிங்க ஒருத்தர் வந்து ஷாப்பியா இருக்கிறாரு அவங்க வந்து என்ன செய்யறாங்க சுபு தொழுகையில குணு தோதிக்கிட்டு இருக்கிறாங்க ஷாஃபியாக்கள் ஆண்களுக்கு தெரியும் சுபு தொழுகையில டெய்லி என்ன பண்ணுவாங்க தெரியுமா தொழுகையில பருள் நின்னு குணு தோதி கையெழுந்தக்கூடிய ஒரு வழக்கத்தை அவங்க வந்து வச்சிட்டு இருக்கிறாங்க இதே ஒருத்தர் வந்து ஹனப்பி பள்ளியில போய் எல்லாரும் நீங்க கையெழுந்தி செய்யப்பா அப்படின்னு சொன்னாருன்னா ஹனப்பி பள்ளியில உள்ளவங்க அதை ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்க ஹனப்பி பள்ளியில் உள்ளவங்க ஷாப்பி பள்ளிக்கு போய் யாரும் கையெல்லாம் ஏந்தாதீங்க என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வாங்களா ஏற்றுக்கிற மாட்டாங்க ஏன் தெரியுமா அவங்க அதை செய்யணும்னு சட்டம் போட்டு வச்சுருக்காங்க யார் ஷாப்பியாக்கள் ஹனப்பியாக்கள் செய்யக்கூடாதுன்னு சட்டம் போட்டு வச்சுருக்காங்க அப்போது ஹனப்பியாக்கள் வந்து செய்யக்கூடாதுன்னு சட்டம் போட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க இங்க வந்து விஷயம் நல்லா கவனிக்கணும் அவங்க சொல்லக்கூடிய ஆதாரங்கள் எதுவுமே விருப்பத்தின் அடிப்படையில பல செயல்களை செய்வதற்கு ஆதாரமா இருக்கே ஒழிய சட்டம் போடுவதற்கு இது ஆதாரமா ஆதாரம் இல்லை அப்ப மதுகப் என்பது ஒரு மித்து தான் ஒரு மாயை தானே ஒழிய அதுல எந்த விதமான உண்மையும் கிடையாது அதுல எந்த விதமான குரான் ஹதீஸுக்கு உட்பட்ட விஷயங்களும் கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் புரியுதா ஒண்ணு இப்போ மதுகப்பு கூடுமா கூடாத நம்ம இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி உட்காந்து பேச வேணாம் யாரு பேரால மதுகப்பு உண்டாக்கி இருக்கிறாங்களோ மாலிக்கு ஹம்பளி போன்ற நல்ல மனிதர்கள் அந்த மனிதர்கள் மதுகப்பு குறித்து என்ன சொல்லியிருக்காங்க நம்ம பார்க்கணுமா இல்லையா இப்பவுமே நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுனாங்க சம்பந்தப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்கல்ல அவங்கிட்ட நீங்க வைங்களேன் சுமூகமா முடிஞ்சிடும் சம்பந்தப்பட்டவனை விட்டுட்டு பக்கத்து வீட்டுக்கார ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா என்னவனாலும் பேசலாம் இப்போ உதாரணத்துக்கு வந்து காஷ்மீர் பிரச்சனை இருக்கு காஷ்மீர் மாநிலத்துல பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்கல்ல அவங்கள்ட்ட போயிட்டு உங்க பிரச்சனை என்ன நீங்க கேட்டு உன் பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு சொல்லுப்பான்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன் ஒரு நாள்ல மேட்டர் முடிஞ்சிடும் இப்போ பிரச்சனை காஷ்மீர் மக்களை இட்டு இல்லை இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளை இட்டு தான் அவன் அரசியலுக்கு பாகிஸ்தானை தோதுக்கு தகுந்த மாதிரி அவன் யூஸ் பண்ணிக்கிறான் அவனுடைய மாதிரி யூஸ் யூஸ் பண்ணி தேவைக்கு என்ன காஷ்மீரை வந்து தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்தி கொள்கிறார்கள் ஆக ரெண்டு பேருமே வந்து அரசியல் லாபத்துக்காக தான் காஷ்மீரை வச்சு கேம் காஷ்மீர் மக்கள்கிட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னு வச்சிருங்க ஒரு நாள்ல சொல்லிடுவாங்க எங்களுக்கு ரெண்டுமே வேணாம் எங்களை தனியா விடுறப்பா அல்ல நாங்க இருந்து போயிடுறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க இப்போ நான் என்ன சொல்றேன்னா மதுகப்பு உண்டாக்கியது சரியா தப்பான்னு நம்மளும் பேச வேண்டாம் மதுகப்புவாதிகளும் பேச வேண்டாம் மதுகப்பு இமாம்கள் இருக்கிறாங்கல்ல அவங்க இது குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தா தெளிவா இருக்குங்க அதாவது இதா சஹல் ஹதீஸ் ஒரு ஹதீஸ் சஹி ஆகிவிட்டால் சஹி ஆகிவிட்டால்னா என்னது ஒரு ஹதீஸ் இது ரசூல்லாட்டு இருந்து உள்ளதுதான் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா பகுவ மதுகப்பு அந்த ஹதீஸ் தான் என்னுடைய மதுகப்பு அதுல சொல்றது யாருங்க ஷாப்பியும் ஹனஃபியும் நீங்க உண்மையிலே ஷாபி ஹனஃபியை பின்பற்றக்கூடிய மதுகபவாதியாக இருந்தால் அவங்க சட்டப்படி தான் ஃபாலோ ஹதீஸை ஃபாலோ பண்ணணும் ஏன்னா அவங்க சொல்லி காட்டுறாங்க எங்களுடைய நடைமுறை எது என்று சொன்னால் சகிகான ஹதீஸை பின்பற்றுவது அப்ப உண்மையிலே ஒருத்தர் ஷாஃபியாவா இருந்தால் அவர் ஷாஃபியை பின்பற்றக்கூடாது அவர் பின்பற்றி வாழ்ந்த அல்லாஹருடைய தூதரை பின்பற்ற வேண்டும் உண்மையிலே ஹனஃபியாக இருந்தால் அவர் ஹனஃபியை பின்பற்றக்கூடாது வேறு எதனா பின்பற்றணும் ரசுல்லாவோ அவர் பின்பற்றணும் அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மதுகப்புவாதிகளே மதுகப்பை வந்து அவமரியாதை செய்யக்கூடிய ஒரு காரியத்தை தான் செய்கிறார்கள் நம்ம கவனிக்கணும் இப்ப இன்னைக்கு நம்ம நாட்டுல அண்ணா திமுகனு சொல்லிட்டு அண்ணாவினுடைய கட்சி நடத்துறாங்க அம்மா வழியில் நடக்கிறோம் அண்ணா ஒளியில் நடக்கிறோம் தத்துவம் பேசுறாங்க கொஞ்சமாவது அந்த கட்சி அவங்க வழியில நடக்குதா இல்ல ஜெயலலிதா அம்மா எதையெல்லாம் வேண்டான்னு கையெழுத்து போட்டுச்சோ அதுக்கெல்லாம் சரின்னு கையெழுத்து போட்டது இந்த கட்சிக்காரங்க தான் அண்ணா ஒளியில நடக்கிறோம்னு சொல்லுவாங்க திராவிட ஒளியில நடக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த கட்சி தலைவர்கள்கிட்ட போய் திராவிடத்தை பத்தி நீங்க ஏதாவது ரெண்டு வார்த்தை சொல்லணும்னு பேட்டி எடுக்கிறாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்றார் கட்சியினுடைய தலைவர் இந்த கட்சியினுடைய கொள்கை தெரியல பாருங்களேன் அப்ப நான் என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி பேர்ல ஒண்ணு இருக்கு உள்ளுக வேற ஒண்ணு இருக்கு அது மாதிரி மதுகப் என்பது இமாம்களினுடைய பெயரால் இவர்களுடைய சுய கருத்துக்களை திணிப்பதற்கான ஒரு சேஃப்டி கார்டா தான் பயன்படுத்துறாங்களே அந்த இமாம்கள் ஒரு பொழுதும் மதுகப்பை வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கவும் இல்லை மதுகபை ஆதரிக்கவும் இல்லை என்பதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க மதுகபவாதிகள் சொல்லக்கூடிய அனைத்துமே தவறான சட்ட திட்டங்கள் தான் அவங்க வேற ஆதாரத்தை காட்டிட்டு இவங்க வேற சட்டத்தை எடுக்கிறாங்க அதாவது விருப்பப்படி நடக்கிற ஆதாரத்தை காட்டினா விருப்பப்படி ஒரு ஆள் தொழுதா தப்பில்லைங்க ஒரு ஆள் மூணு கால் தொழுகிறாரு நாளைக்கு நேரம் இல்ல நாலரைக்கு தொழுகிறாரு ரெண்டுமே அசருடைய நேரம் தானே இப்படி தொழுதா தப்பு இல்ல விருப்பப்படியெல்லாம் நீ தொழக்கூடாது நீ கண்டிப்பா மூணு கால் தான் தொழுதாகணும் இப்படி கம்பல்சன் பண்றதுக்கு மார்க்கத்தில் ஏதாவது ஆதாரம் இருக்கா யாருக்குமே ஆதாரம் கிடையாது அப்போ மதுகப்பு வந்து டோட்டலி அவங்க வந்து ஆகி தான் இருக்கிறாங்க ஒரு குழப்பத்தில் தான் ஒரு சீர்நிலை ஏற்ற தன்மையில தான் ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாம தான் அவங்க இருக்கிறாங்கன்றது நீங்க புரிஞ்சுக்கங்க மதுகப்பு இப்படி பிரிச்சு பிரிச்சு வைக்கிறாங்கல்ல கண்டிப்பா தப்பு தான் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு அடைச்சி வச்சிடறாங்க நீ கடைசி வரை ஷாஃபியா தான் இருக்கணும் நீ கடைசி வரை ஹனஃபியா தான் இருக்கணும் என்று சொல்கிறாங்க இன்னொரு ஒரு தப்பு இவங்க செய்யறாங்க அதை நான் சொன்னா இன்னும் தெளிவா உங்களுக்கு புரியும் உதாரணத்துக்குங்க மாலிக் மதுகுப்பு சூடான் நாட்டுக்கு அரபு நாட்டுக்கு போனவங்க கல்ஃபுக்கு போனவங்க தெரியும் பெரும்பாலும் உம்ரா போனவங்க யாரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிய வாய்ப்பு இருக்கு உம்ரா போனவங்க யாராவது நீங்க அங்க காபத்துள்ள ஆளை தொழுகுத ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமா தொழுகுவாங்க நாம இப்படி தொழுகிறோம் இன்னொரு ஆள் இப்படி கீழே என்ன செஞ்சுட்டு இருப்பாரு வயிற்று கீழ் பகுதியாக கையை வச்சிட்டு இருப்பாரு இன்னொரு ஆள் கையை உயர்த்துவாரு அல்லாஹு கையை கீழே விட்டுருவாரு கட்டவே மாட்டார் இப்படி எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க இப்படி பிரிச்சு பிரிச்சு தொழுகிற காரணமே மது தான் ரசூல்லா என்ன சொன்னாங்க சல்லு நான் எப்படி தொழுகத நீங்க பாத்தீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் என்ன செய்யணும் தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும் இப்போ மதுக அடிப்படையில் போகும்போது பார்சியாலிட்டி வந்துடும் பாரபட்சம் வந்துடும் உதாரணத்துக்கு இந்த கையை தூக்கிட்டு கீழே போடுறாங்கன்னு சொன்ன இது வந்து மாலிக் மதுகப்புல அடக்கம் இவங்க என்ன சொல்றாங்க அல்லாஹுடைய தூதர் தக்பீர் கட்டும் போது கைகளை உயர்த்தினார்கள் அப்படின்னு ஒரு இருக்கு இந்த ஹதீச மாலிகிறார் வச்சுக்க அவருக்கு அந்த விஷயம் தெரிஞ்சது அவர் அதை அறிவிச்சுட்டார் கையை உயர்த்திட்டு அடுத்து என்ன பண்ணாங்க கையை அடுத்து என்னங்க பண்ணாங்க நெஞ்சின் மீது கைகளை கட்டினார்கள் இந்த ஹதீச வந்து அகமதிமாம் அறிவிக்கிறார் இப்போ மாலிக் மது சார்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்க இமாம் சொன்னது கையை உயர்த்தன மட்டும்தான் அதனால நாங்க என்ன மட்டும்தான் செய்வோம் அல்லானு கையை உயர்த்துவோம் கட்டாம கீழே விட்டுருவோம் ஏன்னா இங்க இமாம் சொல்லலையில எப்படி வந்து ஒரு மனப்பிரழ்வுக்கு அவங்க ஆளாகிறாங்கன்னு பாருங்களேன் தெளிவாக ஹதீஸ் இருக்கு கையை கட்டினாங்கன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பாக்குறாங்கன்னா எங்க இமாம சொல்ல சொல்லுங்க அப்ப இது ஹதீஸுக்கு கட்டுப்படுறாங்களா இம்மாம கட்டுப்படுறாங்களா தெளிவா தெரியுது அப்பட்டமா தெரியுது இமாமுக்கு தான் கட்டுப்படு இமாமுக்கு கட்டுப்படல இமாம் இமாமுடைய கட்டுப்படுது உருவாக்கப்பட்ட ஒரு ஐடியாலஜிக்கு கட்டுப்படுகிறார்கள் ஒரு பொய்க்கு இவர்கள் கட்டுப்படுகிறார்கள் ஒரு அப்பாண்டத்திற்கு இவர்கள் கட்டுப்படுகிறார்கள் அப்போ தெளிவா தெரிகிறது ஹதீஸ் இருந்தும் நாங்க இமாம் இவர்கள் மாயையில் விழுந்து கிடக்கிறார்கள் என்பதை என்ன தெரிஞ்சுக்கிற முடியுது எனவே தெரிஞ்சுக்க ஒட்டுமொத்தமாக இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் இருந்து பிரண்டு நடக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் தொழுகை நேரங்களை பிரித்து பிரித்து இந்த நேரத்துலதான் நீ வைக்கணும் இந்த நேரத்துலதான் நீ வைக்கணும் என்று பிரித்து கொள்வது அவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரத்திலையும் பொருந்தாது அப்படி ஒரு சட்டமும் கிடையாது மதுகப் என்பது முழுக்க முழுக்க ஒரு மித்து தான் ஒரு மாயை தானே அது மார்க்கத்தில் சரியானது கிடையாது அப்படி ஒரு வழிமுறையில் ஒரு மனிதன் நடந்தானே ஆனால் அவன் நாளை மறுமையிலே சொர்க்கம் செல்வதற்கு வாய்ப்புகள் மிகவும் அரிதாகி போய்விடும் என்பதை அவர்களுடைய கேள்விக்கு நம்ம பதிலாக சொல்லி அல்லாஹா